இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற பூமிங்க ஒன்றே முக்கால் ஏக்கருங்க. நல்லா ஒரு அருமையான லேண்டு, நல்லா தார் ரோடு பேஸில் வந்துருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி தானுங்க. பாருங்க, இந்த பூமி ஃபுல்லாக பாருங்க, அந்த கடைசி வரைக்குங்க தார் ரோடு. தார் ரோட்லேருந்து இந்த கடைசி வரைக்கும் வந்துடுதுங்க. நல்லா சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்பு தானுங்க. பாருங்க, இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தோப்புங்க. இந்த பூமி பாருங்க, இதிலிருந்து அப்படியே இந்த சைடு ஃபுல்லாக கொடுக்குறாங்க ரோடு பேஸில். ஒன்றே முக்கால் ஏக்கர் பூமிங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற வழியிலைங்க, செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தால் இந்த பூமி வந்திருக்குதுங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த ஒன்றே முக்கால் ஏக்கர்லேங்க பிரிச்சும் கொடுக்குறாங்க. ரோடு பேஸ் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பாதி ஏக்கர் வேணாலும் பாதி இடம் வாங்கிக்கலாங்க. ஒன்றே முக்கால் ஏக்கரில் பாதி வந்து ரோடு பேஸில் பாதி வச்சு பிரிச்சும் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க, தார் ரோடு பேஸில் பூமி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தார் ரோடு பேஸில் பூமி நல்லா சமசதுரமாக வந்துடுதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்லா சமசதுரமாக பிஏபி பாசனத்தோடு வந்திருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் வந்துடுதுங்க, தென்னை மரம் வந்துடுதுங்க. பாருங்கள், இந்த மரமும் தென்னை மரத்தோட பிஏபி பாசனத்தோட ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் அளவான பட்ஜெட்டில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸில், அது ஊரடி பூமிங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் ஊருங்க. பாருங்க, இது எல்லாமே ஊருங்க. பஸ் ரூட்லேயே வந்திருக்குதுங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதில் பாதி பூமி வாங்கிக்கலாங்க. அவங்க சொல்கிறது வந்து ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா உங்களுக்கு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. நன்றி, வணக்கம்ங்க.